நூறு சதவீதம் துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ஜோதிட ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம தமிழ் அஸ்ட்ராலஜி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
கடகம் ராசி. கடகம் ராசியில் பிறந்த நீங்கள் யார், எப்படிப்பட்டவர், உங்களுடைய வாழ்க்கை எப்படி அமையும், எதிர்காலம் எப்படி இருக்கும், பணம் குவிந்து கொண்டே இருக்குமா, பணம் சம்பாதிக்க என்ன வழி, பணத்தை சேமிக்க என்ன வழி, வாழ்க்கையில் சுக போகங்களோடும் செல்வ செழிப்போடும் வாழ என்ன செய்யணும், செய்ய வேண்டியவை என்னென்ன, செய்யக்கூடாதவை என்னென்ன, திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், இல்லற வாழ்க்கை எப்படி இருக்கும், உங்களுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கை ரகசியம்தான் என்ன அப்படின்னுட்டு கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்க்கையின் ரகசியத்தை பற்றி தான் தெல்ல தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் கடைசி வர பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி கடகம் ராசியில் பிறந்த நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் பதிவு செய்யுங்க. மிக பெரும் ஒரு ஆச்சரியம் உங்களுக்கு காத்திருக்கின்றது. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், அப்போ தான் அது என்ன அப்படின்றது தெரிய வரும். சரி வாங்க, உங்களுடைய ராசிக்கான வாழ்க்கை ரகசியத்தை பற்றி தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய கடக ராசியினுடைய அதிபதி மாதக்கோள் அப்படின்ட்டு அழைக்கக்கூடிய சந்திர பகவான் தான் உங்களுடைய அதிபதியாக இருக்கின்றார். இது இரண்டாவது சரராசி. பஞ்சபூதங்களில் நீர் தத்துவத்தை குறிக்கக்கூடிய உங்களுடைய கடகராசி ஒரு பெண் ராசி. புனர்பூசம் நட்சத்திரத்தினுடைய நான்காம் பாதமும், பூசம் நட்சத்திரத்தினுடைய அனைத்து பாதங்களும், ஆயில்யம் நட்சத்திரத்தினுடைய அனைத்து பாதங்களும் உங்களுடைய கடக ராசியில் வருகின்றது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் தான் கடகம் ராசிக்காரர்கள். ரிஷபம், கன்னி ராசி, மகர ராசி, மீனம் ராசி, விருச்சகம் ராசி. இந்த ராசிகள் உங்களுக்கு நட்பு ராசிகளாக இருக்கின்றது. எதை கேட்டாலும் செய்பவர்களாக இருப்பாங்க. ஆனால் இதை தவிர்த்து மற்ற ராசிகள் எல்லாமே உங்களுக்கு பகை ராசிகள் தான். எப்போ யார் எதிரியாக மாறுவானே தெரியாதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி இந்த ராசிக்காரர்கள் எல்லாம் உங்களுக்கு எதிரியாக அடிக்கடி மாறுவாங்க. கவனமாக இருங்க. கடக ராசிக்காரர்களாகிய நீங்கள் உங்களுக்கு உங்களுடைய மேலோர் இடத்துல, வயதானவர்களிடத்துல, பெரியவர்களிடத்துல அன்பு, பாசம், மரியாதை, சாந்தம், சகிப்புத்தன்மை, கடவுள் பக்தி எல்லாமே அதிகம் இருக்கும் அவங்க கிட்ட. அவங்க மேலே நடுத்தர உயரம் கொண்ட நீங்கள் சின்ன வயசில் ஒல்லியாக இருந்தாலும் கொஞ்சம் வயசு ஏற ஏற பார்த்தீங்கன்னா ரொம்பவே குண்டாக, குண்டாகன்னு சொல்கிறத விட ஒரு சீரான உடல் அமைப்போடு காணப்படுவீங்க. கூர்மையான மூக்கு இருக்கும், அழகான வில் போன்ற புருவங்கள் அமைந்திருக்கும். பேச்சில் உறுதி இருந்தாலும் மெல்லிய குரலில் தான் பேசுவீங்க. பார்வையில் ஒரு அழகு இருக்கும். நல்ல ஞாபக சக்தி, அறிவாற்றல் எல்லாம் பெற்றவர்களாக இருப்பீங்க. உயர்ந்த லட்சியங்களை கொண்டவர்கள்தான் கடகராசியில் பிறந்த நீங்கள். சுறுசுறுப்போட செயல்பட்டு எதையும் திறமையோட முடிக்கக்கூடிய ஆற்றல் உங்ககிட்ட இருக்கின்றது. எல்லோர் இடத்துலையுமே சகஜமாக பழகி எதையும் எளிதில் கிரகித்து கொள்ளக்கூடிய ஒரு திறமையும் உங்ககிட்ட இருக்கின்றது. எந்த ஒரு காரியத்திலையுமே தீர ஆலோசித்து செயல்படும் நீங்கள் துணிந்த பின்னாடி என்னடா துயரம் அப்படின்றதுக்கு ஏற்ற வகையில் துணிந்த பின்னாடி துயரம் இல்லை அப்படின்ற சொல்லுக்கு ஏற்ப நண்டு பிடி போட்டு நீங்கள் அனைத்தையும் முடிச்சிடுவீங்க. இரக்க குணம் எளிதில் இருப்பதால் எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவராக இருந்தாலும் எதையும் முன்கூட்டியே அறிந்து கொள்ளக்கூடியவர்களாகவும் இருக்கீங்க. ஜலா ராசிகள் அப்படின்றதுனால கற்பனை திறன் உங்ககிட்ட அதிகம் இருக்கின்றது. நல்ல ஞாபக சக்தியும் நிச்சயம் இருக்கின்றது. உங்களிடம் பழகுவது கடினம்தான் என்றாலும் பழகிய பின் நிச்சயம் பிரியவே முடியாது. உங்களை நம்பியவர்களுக்கு எல்லாவித உதவியும் செய்வீங்க. இதனால் அடிக்கடி ஏமாந்து போவதும் உண்டு. அடிக்கடி ஏமாந்து போவதால் மன வருத்தத்திற்கும் உள்ளாவீங்க. பிடிவாத குணமும் உங்ககிட்ட கொஞ்சம் அதிகம் இருக்கின்றது என்று தான் சொல்ல வேண்டும். என்னதான் தியாக மனப்பான்மை இருந்தாலும் வாக்களித்தவர்களையும் சொன்னதை செய்ய மறுத்தவர்களையும் மறந்தவர்களையும் விடாம தங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வீங்க. கள்ளம் கபடமின்றி வெளிப்படையாக பேசக்கூடிய ஒரு தன்மை உங்ககிட்ட எப்போதும் இருக்கின்றது. பிறருக்கு எந்தவித இடையூறும் ஏற்படாது செயல்படுவீங்க. பிறருடைய விருப்பத்திற்கு மதிப்பு கொடுக்காம உங்களுடைய கருத்துகளுக்கு மட்டுமே முக்கியத்துவம் தருவதால பலருடைய வெறுப்பிற்கும் ஆளாகி விடுவீங்க. உங்களுக்கு வரக்கூடிய வாய்க்கக்கூடிய வாழ்க்கை துணை சலிப்பில்லாமல் உழைக்கக்கூடியவராக இருப்பாங்க. எவ்வளவுதான் உழைத்தாலும் கடகராசிக்காரர்களாகிய நீங்கள் ஏதாவது குறை கூறிக்கொண்டோம் உங்களுடைய அதிகாரத்தை உங்களுடைய வாழ்க்கை துணையின் மீது செலுத்தி கொண்டு தான் இருப்பீங்க. சில நேரங்களில் கொஞ்சி தான் பேசுகிறீங்களே அப்படின்ற மாதிரி அவங்க நினைத்தா அடுத்த நிமிடமே அடுத்த நொடியே திட்டு வாங்க வேண்டியிருக்கான் அவங்க. ஆரம்பகால உங்களுடைய ஆரம்பகால வாழ்க்கை வசதி குறைந்து இருந்தாலும் உங்களுடைய திருமணமான பிறகு இல்வாழ்க்கை அமைந்த பிறகு உற்சாகத்திற்கு பஞ்சம் இருக்காது. சுகம் துக்கமெல்லாம் மாறி மாறி வந்தாலும் அதையெல்லாம் அதிகம் பொருட்படுத்தாமல் வாழ்வீங்க. தன்னுடைய வாழ்நாளில் ஆடம்பர வசதியுடன் சுகபோக வாழ்க்கையை நீங்கள் வாழ்வீங்க. குடும்பத்தின் மீது அக்கறையுடன் இருப்பவர்களாக இருக்கீங்க. கடகராசியில் பிறந்த நீங்கள் சுகவாசிகளாக வாழணும், செல்வ செழிப்போட வாழணும் அப்படின்றதான் விரும்பி கொண்டே இருப்பீங்க, எண்ணிக்கொண்டே இருப்பீங்க, சிந்தித்து கொண்டே இருப்பீங்க. எந்த ஒரு விதத்திலையும் எந்த ஒரு விஷய வகையிலையாவது பணத்தை சம்பாதிக்கக்கூடிய ஆற்றல் திறமை உங்ககிட்ட இருக்கின்றது. கையில் பணம் இல்லாமல் உங்களால் இருக்கவே முடியாது. நீங்கள் கடனாக கொடுக்கக்கூடிய பணம் எதுவும் திரும்பி வராது அப்படின்றதுனால கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் கவனமாக இருப்பதும் நல்லது. பணத்தால் நெருங்கி பழகுபவர்களிடம் கூட பிரச்சனைகள் ஏற்படும். ஆடம்பர செலவிற்கு ஏற்ப பண வரவுகள் இருந்தாலும் சேமிப்பு அப்படின்றது உங்ககிட்ட சுத்தமாக இருக்காது. சின்ன வயசுல இருந்தே சுயமாக வீடு, மனை, வாசல், வண்டி வாகனங்கள் யாவும் சிறப்பாக அமைந்து சுகபோக ஒரு வாழ்க்கையை வாழ்வீங்க. கடகராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கடன் வாங்குறது அப்படின்றது பிடிக்காத ஒரு விஷயமா இருக்குது. பெற்றோர் ஏற்படுத்தி விட்டு சென்ற கடனாக இருந்தாலும் உங்களுடைய சொத்துக்களை விற்றாவது அனைத்தையும் உங்களுடைய வாழ்நாளில் அடைத்திடுவீங்க. சுப காரியங்களுக்காக அடிக்கடி செலவு செய்கிறதும் பொதுநல காரியங்களுக்காக செலவு செய்கிறதும் உங்களுக்கு வாடிக்கையாக ஒன்றாக இருக்கின்றது.
கடகராசிக்காரர்களாகிய நீங்கள் உங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தை அதிகம் பெண் குழந்தையாகத்தான் இருக்கும். அப்படியே பிறந்தாலும் அவங்களால நிச்சயம் கருத்து வேறுபாடுகளும் ஏற்பட்டு கொண்டிருக்கும். ஒரு சில ஆண் குழந்தைகளாக இருந்தாலும் அவங்களால நன்மைகள் நிச்சயம் உண்டாகும், அன்பு பாசத்தோடு இருப்பாங்க அப்படின்றதையும் சொல்லியே ஆகணும். எதிலையுமே சுறுசுறுப்பாக செயல்பட்டு வெற்றி பெறக்கூடிய கடகராசிக்காரர்களாகிய நீங்கள் அடிக்கடி தூர தேசங்களுக்கு சென்று பொருள் ஈட்டக்கூடிய வாய்ப்பினையும் பெறுவீங்க. கலை, நடிப்பு, ஆராய்ச்சி துறைகள்லையும் உணவுப் பொருட்கள் செய்யும் சமையல் கலைகளையும் சிறந்து விளங்குபவர்களாக இருப்பீங்க. கலை நுட்பமும் வாக்கு சாதுரியமும் சங்கீதமோ இங்கீதமோ உங்ககிட்ட குடிகொண்டிருக்கும். ஓவியம் தீட்டுதல், காவல்துறை, இராணுவம் இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். விவசாயத்துறையும் தனியார் நிறுவனங்களில் உயர் பதவிகளில் இருப்பதும் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். கடகம் ராசியினுடைய உங்களுடைய அதிபதி சனி பகவான் அப்படின்றதுனால ரொம்பவே உணர்ச்சி வசப்படுபவர்களாகவும் மென்மையான குணம் கொண்டவர்களாகவும் அதிக அளவில் சென்டிமெண்ட் பார்ப்பவர்களாகவும் இருப்பீங்க. இந்த ராசி, அதாவது கடகம் ராசி, ஜூன் இருபத்தி ஒன்றுலேருந்து ஜூலை இருபத்தி ரெண்டு வரையில் பிறந்தவர்களுக்கு சிறந்த ராசினே சொல்லலாம். தமிழ் மாதத்தில் ஆடி மாதத்தில் பிறந்தவர்களுக்கான ராசி உங்களுடைய ராசி என்றும் சொல்ல வேண்டும். தெய்வ பக்தி, பெரியவர்கள் மீது மரியாதை, குழந்தைகள் மீது அன்பு, சமூகத்தின் மீது பயம் இதெல்லாம் உங்ககிட்ட இருக்கும். பெரிய தியாகிகள்னு தான் சொல்லணும் உங்களை. அந்நியருக்காக கூட தியாகம் செய்வீங்க. பாசக்காரர்கள், பாசத்துக்கும் பழக்கத்திற்குமாக உயிரை கூட கொடுக்கக்கூடியவர்கள் நீங்கள். குரலை உயர்த்தி பேச மாட்டீங்க, ஆனால் கருத்தை உறுதியாக சொல்வீங்க. அவங்க சொன்னால் சொன்னது தான், அதை மாற்றி எழுத முடியாது, பிரம்மனாலும் எழுத முடியாது அப்படின்ற அளவுக்கு கடகராசிக்காரர்களுடைய சொல் இருக்கும். சொல்லுல ஒரு உறுதி இருக்கும். திடீரென கோபித்து கொண்டு பல நாட்கள், பல மாதங்கள், ஏன் பல ஆண்டுகள் கூட ஒருவரிடம் நீங்கள் பேசாமல் இருப்பீங்க. உங்களுடைய கோபத்தை அமைதியாகத்தான் காட்டுவீங்களே தவிர அடிதடியில் இறங்கி உங்களுக்கு காட்டவே தெரியாது. எதிர்பாராத சின்னஞ்சிறு விஷயங்களில் கூட நீங்கள் மிகவும் சென்சிட்டிவாக இருந்து கோபித்து கொள்வீங்க. அதனால் உங்களுடன் பழகுவது ரொம்பவே சிரமமான காரியம்னே சொல்லலாம். பலருக்குமே உங்களை புரிந்து கொள்ள முடியாத புதிராக இருப்பீங்க நீங்கள். பன்னெண்டு ராசிகளில் அதிக நேர்மையோடவும் விசுவாசத்தோடவும் உண்மையோடவும் வாய்மையோடவும் உடையவர்கள் தான் இருப்பவர்கள் தான் கடகராசியில் பிறந்த நீங்கள். சட்டுன்னு யாரிடமும் ஒட்டி கொள்வீங்க. உயிருக்கு உயிராக பழகி பிரிய முடியாமல் தவிப்பீங்க. மிதுன ராசிக்காரர்கள் போல பட்டும் படாமலும் தொட்டும் தொடாமலும் உங்களால் உங்களுக்கு பழகவும் தெரியாது, இருக்கவும் தெரியாது. சத்தம் போட்டு சிரிக்கவும் சத்தம் போட்டு அழவும் கூட தயங்குவீங்க. படங்களில் காமெடி சீன் வந்தால் கூட உங்களுடைய சிரிப்பு சத்தத்தை வெளியில் அவ்வளோவா கேட்க முடியாது. வாழ்க்கையின் சிக்கலான காலகட்டத்தில் கடகம் ராசிக்கார ஆண்களும் பெண்களும் உறுதியான முடிவு எடுத்து பொறுமையாக திறமையாக செயல்படுவீங்க. அப்போது தான் உங்களுக்குள்ளார இருக்கக்கூடிய மன உறுதியும் திட்டமிட்ட செயல்பாடும் வெளிப்படும்.
உங்களுடைய பொருந்தும் ராசிகள், அதாவது உங்களுடைய கடகராசிக்கு பொருந்தும் ராசிகள்னா சந்திரகாரகரான சந்திர ராசிக்காரகரான குருவின் ராசிக்காரர்களான தனுசு ராசி, மீனம் ராசி இவங்க பழகுவதற்கும் திருமணம் செய்வதற்கும் நட்பு கொண்டாடுவதற்கும் இணக்கமான ராசிகளாக இருப்பாங்க. குருவின் ராசியும் சந்திரனின் ராசியும் இணைந்து செல்லும்போது உங்களுக்கு குரு சந்திர யோகமும் ஏற்படும். இது நல்லது, வாழ்க்கையில் மிக பெரும் பலன்களை அடைவீங்க என்றும் சொல்ல வேண்டும். ஒரு குடும்பத்தில் கடகம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் மூத்தவராக இருந்தால் தன்னுடைய இளைய சகோதர சகோதரிகளுக்கு திருமணம் செய்து வைத்து அவங்களுக்கான குடும்ப கடமைகளை முடித்து விட்டு தான் நீங்கள் திருமணமே செய்து கொள்வீங்க. ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, கடகம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் வீட்டுக்குள்ளார பாதுகாப்பாக இருப்பதையே விரும்புவீங்க. தன்னுடைய வீடு, தன்னுடைய கடை, தன்னுடைய தொழிற்சாலை என்று தான் சார்ந்த தன் குடும்பம் சார்ந்த தொழில் செய்வதையே நீங்கள் விரும்புவீங்கள். அதாவது பரம்பரை தொழில் செய்கிறத நீங்கள் ரொம்பவே விரும்புவீங்க. நிறைய கற்பனை திறன் உங்ககிட்ட இருக்கின்றது. எழுத்தாளர்களாகவும் கவிஞர்களாகவும் இருப்பீங்க. வெளிச்சத்துக்கு வராத வீட்டில் பூச்சிகளாக இருப்பீங்க. பொதுவாக நீங்கள் அன்பு, பொருள், ஆசை, காதல் எதுவாக இருந்தாலுமே பிறருக்கு கொடுத்து அவர்களுடைய முகத்தில் மகிழ்ச்சியை காண்பதையே உங்களுடைய வாழ்நாள் குறிக்கோளாக கொண்டிருப்பீங்க. அடுத்தவரிடம் இருந்து பிடுங்கிக் கொள்ளும் எண்ணம் உங்களுக்கு எப்போதும் வராது. மாறாக அடுத்தவர்களிடமிருந்து மிகுந்த அன்பையும் பாதுகாப்பையும் எதிர்பார்ப்பீங்க. ரொம்ப பொசசிவ்னஸாக இருப்பீங்க. இதனால் உங்களை திருமணம் செய்தோர் படாத பாடும் படுவாங்க. அதிக அளவில் தன்னை பற்றி குறைவாக மதிப்பிட்டு தன்னை தானே நொந்து கொண்டு சுய இரக்கம், சுய பச்சாதாபம், அழுகை, புலம்பல், மன குமுறல் என்று நீங்கள் சில சமயங்களில் வாழ்வீங்க. உங்களுடைய பொதுவான எதிர்பார்ப்பு என்னன்னா, குடும்பத்தினரும் நண்பரும் வாழ்க்கை துணையும் ஒவ்வொரு சிறு விஷயத்துக்கும் உங்களை பாராட்ட வேண்டும். வாய் திறந்து ஒரு முறைக்கு இரண்டு முறை பாராட்டுகளை தெரிவிக்க வேண்டும். குழந்தையைப் போல கொஞ்ச வேண்டும். வேறு என்னென்ன வகையில் அன்பு செலுத்த முடியுமோ அத்தனை வகையிலையும் அன்பு செலுத்த வேண்டும். கடகராசிக்கார பெண்கள் பெரும்பாலும் வெளி வேலைகளுக்கு செல்ல விரும்ப மாட்டீங்க. உங்களுடைய வீட்டில் இருந்தே என்னென்ன தொழில் செய்ய முடியுமோ அதனை அழகாக, திறமையாக, பொறுமையாக செய்வீங்க. உங்களுடைய வீட்டில் தாய் தந்தை இருந்தாலும் மாமனார் மாமியார் இருந்தாலும் தாமாகவே அக்குடும்பத்தின் பொறுப்புகளை விரும்பி சுமப்பதில் கடகம் ராசிக்கார பெண்கள் சிறந்தவர்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். கடகம் ராசியில் பிறந்த அனைவருமே அனைத்து விஷயங்களையும் தெல்ல தெளிவாக புரிந்து கொண்டு ஒரு முடிவு எடுப்பதில் சிறப்பானவர்கள், சிறந்து விளங்குவீங்க என்று தான் சொல்ல வேண்டும். நீங்கள் அப்படியே ஒரு முடிவை யோசிக்காமல் எடுத்துட்டீங்கன்னா அதனால் பல பிரச்சனைகளை சந்திப்பீங்க. வெட்டு ஒன்று துண்டு இரண்டு என்ற மனப்போக்கு பாங்கு உங்ககிட்ட இருக்கின்றது. உங்களுடைய குடும்பத்தில் உள்ள நபர்களை பாதிக்கக்கூடிய விஷயம் ஆச்சுன்னா, ஏதாவது ஒரு ஒரு சம்பவம் நடந்தது அப்படின்னா அதனால் நீங்கள் உங்களுடைய மனதை போட்டு வருத்தி கொள்வீங்க. மற்றவர்கள் உங்களை பற்றி என்ன நினைக்கிறாங்க அப்படின்றதுக்கும் அதிக முக்கியத்துவம் தருவீங்க.
புதியவர்களிடம் பழகும்போது உங்களால் உடனடியாக அவங்கள ஏற்றுக்கொள்ள முடியாது. உங்ககிட்ட சில தயக்கங்கள் இருக்க தான் செய்யும். ஆனால் பழகிட்டீங்க அப்படின்னா அவங்களை மிக நெருக்கமாக நினைக்க செய்திடுவீங்க. உங்களுடைய பிரச்சனையே மனத்தடைகள் என்று தான் சொல்லணும். அதிலிருந்து மீண்டு வந்தால் உங்களால் எதையும் சாதிக்க முடியும். அன்பு செலுத்துவதிலையும் கருணை காட்டுவதிலையும் பிறர் துன்பம் கண்டு பொறுக்காதவர்களாகவும் நீங்கள் இருக்கீங்க. உங்களுடைய அன்பான பேச்சாலும் நிர்வாக திறனாலும் அனைவரையும் உங்களுடைய முழு கட்டுப்பாட்டுக்குள்ளார கொண்டு வந்துடுவீங்க. உங்களுக்கு மேலான அதிகாரத்தில் இருப்பவர்களையும் வலுவிழக்க செஞ்சிடுவீங்க. நீங்கள் யார் அப்படின்றது, உங்களுடைய திறமை என்ன அப்படின்றத எங்கே காட்டணுமோ யாரிடம் காட்டணுமோ அதை தக்க சமயத்தில் நீங்கள் காட்டுவீங்க. அமைதியாக இருந்தாலும் அழுத்தமானவர்களாகவும் இருப்பீங்க. உங்களுடைய குரல் மிக இனிமையானதாக இருக்கும். உங்களுக்கு அறிவும் திறமையும் இயற்கையாகவே அமைந்திருக்கும். மிகப்பெரிய பதவிகளை கூட சர்வ சாதாரணமாக ஏற்றுக்கொண்டு சாதித்து காட்டுவீங்க. அதிக பணம் சம்பாதிப்பதை விரும்புவீங்க. சிக்கனமாக நிச்சயம் செலவு செய்வீங்க. இல்லற வாழ்க்கைக்கு அமைந்ததுக்கு பிறகு, திருமண வாழ்க்கைக்கு பிறகு பணத்தை சேர்த்து வைப்பது போலவே பிறர் எழுதிய கடிதங்களையும் புத்தகங்களையும் அபூர்வ கலைப்பொருட்களையும் சேர்த்து வைப்பதில் மகிழ்ச்சி அடைவீங்க. பழம் பொருட்கள் மீது உங்களுக்கு ஆர்வம் அதிகமாகவே இருக்கும். பதவிக்காக நிச்சயம் கடினமாக உழைப்பீங்க. கிடைத்த பதவியை தக்க வைத்து கொள்ளும் சாமர்த்தியம் உங்களுக்கு இருக்கு. பேராசை பெருசாக இருக்காது. ஆனால் மற்றவர்கள் உங்களை புகழ வேண்டும் அப்படின்ட்டு நினைப்பீங்க. நகை மீது சற்று பற்று இருக்கும். முக்கியமாக முத்து மாலை, முத்து தோடுகளை ஆர்வமாக வாங்கி குவிப்பீங்க. உங்களுக்கு பிடித்த நிறம் வெள்ளை நிறம். வெள்ளை நிறத்தால் பல மிக பெரும் ஒரு நிலை, ஒரு சிறப்பான நிலையை நீங்கள் நிச்சயம் அடைவீர்கள். அதை கண்கூடாக ஒரு கட்டத்திற்கு மேல் நீங்கள் காண்பீர்கள் என்பதையும் சொல்லியே ஆக வேண்டும். கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய அதிர்ஷ்ட எண்கள் என்று பார்க்கும்போது ஒன்று, இரண்டு, மூன்று, ஒன்பது, பத்து, பனிரெண்டு இதுதான் உங்களுடைய அதிர்ஷ்ட எண்களாக இருக்கின்றது. எந்த ஒரு எண் சம்பந்தமான விஷயமாக இருந்தாலும் இந்த எண்களை பயன்படுத்தினால் பணம் குவியும் என்று தான் சொல்ல வேண்டும். திங்கட்கிழமையும் வியாழக்கிழமையும் உங்களுக்கு சிறந்த கிழமைகள், அதிர்ஷ்ட கிழமைகள். வடகிழக்கு திசை அருமையான திசை. அனைத்து விதத்திலும் நன்மையே நடக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு வாழ்வில் துன்பங்கள், கவலைகள் ஏற்பட்டால் நீங்கள் செய்ய வேண்டியது திருப்பதி வெங்கடேச பெருமாளை வழிபட வேண்டியதுதான். அனைத்து செல்வங்களும் செல்வ செழிப்போட வாழ இந்த பெருமாளை வழிபடுங்க. சுகபோக ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழலாம். பணமும் உங்கள் கையில் நிச்சயம் தங்கும். உங்களுடைய வாழ்க்கையின் ரகசியம் அனைத்தும் விளங்கும். இதன் மூலமாக யார் எப்படிப்பட்டவங்க அப்படின்றலாம் தெரிந்து கொண்டிருப்பீங்க. இதைவிட பெரிய ரகசியம் ஏதும் இருக்க முடியாது. இதன்படி உங்களுடைய வாழ்க்கையை சிறப்பாக அமைத்து கொள்ள வாழ்த்துக்கள். இதில் உங்களுக்கு கடகம் ராசிக்காரர்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கடகம் ராசிக்காரர்கள் அனைவரும் தங்களுடைய வாழ்க்கையை சிறப்பாக அமைத்து கொள்ள இது கண்டிப்பாக உதவும்.